ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்த ரூபாய திமஹி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். நடமாடும் தெய்வம் mahaperiyava லீலைகளை நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். mahaperiyava திருமலை திருப்பதி கஷேத்திரம் போயிருக்கார். Periyava கூட வந்தவ அத்தனை பேரும் உள்ள தரிசனத்துக்கு Periyava கூடவே போயாச்சு. அந்த காலத்தில் அதெல்லாம் ஒரு கணக்கெல்லாம் உண்டு. மகா பெரியவா பணம் அவ கூட இவ்வளோ பேர் போகலாம் அப்படின்லாம் ஒரு கணக்கு உண்டு. இருபது பேர் நினைக்கிறேன், இருபது பேர் வரைக்கும் போகலாம். அதெல்லாம் இப்போ கணக்கு இருந்தது. இருபது பேரை தாண்டி ஒருத்தர் ரெண்டு பேர்னா கூட விட்டுருவா, அதெல்லாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பார்க்க மாட்டா அதெல்லாம் வச்சுக்கோங்களேன். இப்போ வெளியில் வந்த பிறகு என்னடா அது, இவரை நம்ம விட்டுட்டோமே, தரிசனத்துக்கு இவர் வரவே இல்லையே, இப்போத்தானே மலை ஏறி வரார் அப்படின்னு Periyava பார்த்துட்டு Periyava என்ன பண்ணுறாராம், Periyava கூட வந்துட்டுருக்கார், தேவஸ்தானத்தை அதிகாரிகள்லாம் வந்துட்டுருக்கா. அவகிட்ட பார்த்துட்டு Periyava சொல்கிறார், இவரை நான் வந்துட்டுருக்காருன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், இவரை நான் கவனிக்கலை, இவர் இப்போ தான் மேலே வந்திருக்கார் போல இருக்கு, நீங்கள் இவருக்கு மட்டும் தரிசனத்தை பண்ணி வச்சுடுங்கோ அப்படிங்கிற Periyava. என்ன ஒரு இது பாருங்களேன், Periyavaளுக்கு இவர் பாவம் நடக்க முடியாமல் வந்திருக்கார் போல இருக்குது, கொஞ்சம் சிரமப்பட்டிருக்கார் போல இருக்குது, கொஞ்சம் தாமதமாக மேலே வந்திருக்கார், இவரை நம்ம கவனிக்கலை, ஆனாலும் இவரும் தரிசனம் பண்ணணும், ஏன்னா கூட வந்த அத்தனை பேரும் தரிசனம் பண்ணியாச்சு, இவரும் தரிசனம் பண்ணணுன்னா இந்த ப்ரொசீஜர் படி போனால் லேட்டாகும், Periyava அடுத்து கிளம்பணும். Periyava சொல்கிறார், இவளுக்கு கொஞ்சம் தரிசனம் பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிற. இந்த அதிகாரிகள்லாம் கையெடுத்து கும்பிட்டு தாராளமாக நாங்கள் பண்ணி வச்சிடுறோம், நாங்கள் Periyava சொல்லியாச்சுன்னா அதுக்கு எதான அப்பீல் இருக்க முடியுமா, நாங்கள் பண்ணி வச்சிடறோம் Periyava அப்படிங்கிறார். இந்த அதிகாரிகள்லாம் அவரை பார்த்துட்டு, சுவாமி வாங்கோ நம்ம உள்ளே போகலாம், பெருமாளை தரிசனம் பண்ணலாம் அப்படிங்கிறார்.
ஒரு கணம் Periyava வை பார்க்குறார், மகாபெரியவாளை பார்க்குறார், இந்த சன்னியாசி பார்க்குறார். Periyava வை பார்த்துட்டு இந்த சன்னியாசி சொல்கிறார், சரி நம்ம புறப்படலாம் Periyava, இங்கே இருக்கிற எல்லாரும் நம்ம புறப்படலாம், அடுத்து புறப்படலாம் அப்படிங்கிற. இந்த தேவஸ்தானத்து அதிகாரிகளும் குழப்பம், என்னடா அது இப்போ தான் அவரை உள்ளே கூட்டுண்டு போ, இவாளுக்கு தரிசனம் பண்ணி வைன்னு Periyava சொன்னார், நம்மளும் சரின்னு சொன்னோம், நம்மளும் எதுவும் மறுத்து பேசலை. ஆனால் இந்த சன்னியாசி இப்போ சொல்கிறாரு, போகலாம் நம்ம போகலாம், அடுத்து போகலாம் அப்படிங்கிறாரு அப்படின்னு நம்ம யோசித்து, சுவாமி உங்களை நாங்கள் உள்ளே கூட்டின்னு போகவே இல்லையே, இன்னும் நீங்கள் பெருமாள் தரிசனமே இன்னும் பண்ணலையே அப்படின்னு சொல்கிற போது இந்த சன்னியாசி சொல்கிறாராம், எனக்கு ஆயிடுத்து பெருமாள் தரிசனம் ஆயிடுத்து, பெருமாள் தரிசனம் ஆயிடுத்து அப்படிங்கிற. எங்கே சுவாமி உங்களை இன்னும் உள்ளே கூட்டிகிட்டே போகலையே, நீங்கள் இங்கே தானே இருக்கேள், கொஞ்ச தூரம் உள்ளே போனால் தானே உங்களுக்கு தரிசனமாகும்னு சொன்ன உடனே அவர் சொல்கிறாராம், அந்த சன்னியாசி சொல்கிறாராம், ஏதோ சாட்சாத் பாலாஜியோட தரிசனம் ஆயிடுத்து எனக்கு, இங்கேயே ஆயிடுத்து அப்படின்னு Periyava வை காமிச்சு சொல்கிறார் அந்த சன்னியாசி. அப்படின்னா இவர் பெருமாளை தரிசனம் பண்ண போகிற அந்த செகண்டில், அந்த வினாடியில் mahaperiyava அவருக்கு ஒரு பாலாஜி மாதிரி, அதாவது வெங்கடேச பெருமாள் மாதிரி ஒரு தரிசனம், ஒரு காட்சி அவருக்கு கிடைச்சிருக்கு. இதை தரிசனம் பண்ணின பிறகு, இந்த பாலாஜியே இங்கே நான் தரிசனம் பண்ண பிறகு, இந்த கோவில் வாசலில் தரிசனம் பண்ண பிறகு நான் எதுக்கு உள்ளே போகணும், நான் எதுக்கு உள்ளே போய் கஷ்டப்பட்டு பெருமாளை பார்க்கணும், இங்கேயே பெருமாளை தரிசனம் பண்ணிட்டேனே அப்படிங்கிறார். இங்கே இருக்கிற அதிகாரிகள் அத்தனை பேருமே மகாபெரியவாளை பார்த்து கன்னத்தில் போட்டுக்கிறாள். இதுபோல் நிறைய சந்தர்ப்பங்களில் Periyava பல பேருக்கு தரிசனம் கொடுத்துருக்கா. நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், ஒரு திருப்பதிக்கு போகிற ஒரு ஃபேமிலி, இந்த ஃபேமிலி I think Trichy அந்த மாதிரி ஏதோ வெளியூர்லேருந்து ஒரு காரில் போயின்னு இருக்கா. இந்த ஃபேமிலியில் இருக்கிறவ எப்போ திருப்பதிக்கு போனாலும் காஞ்சிபுரம் போய் Periyava வை தரிசனம் பண்ணிட்டு தான் போவாள். காஞ்சிபுரம் போயிட்டு Periyava வை தரிசனம் பண்ணிட்டு போவாள். இன்னொன்று சொல்லுவாள், அதாவது நம்ம குலதெய்வம் கோவில் போகிறோம், ஒரு பெரிய யாத்திரை, தீர்த்த யாத்திரை பொருள் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் அப்பா அம்மா இருந்தால் அப்பா அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ணி பர்மிஷன், உத்தரவு நம்ம வாங்கிக்கணும். அப்புறம் எங்கே பண்ணணும், நம்மளோட குருக்கிட்ட, நமக்கு குரு வந்து Kanchi மடமாக குரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு Periyava ள்கிட்ட இன்றைக்கி கேட்டுண்டு போவார். Periyava நான் காசிக்கு போகலான் இருக்கேன், Periyava நான் திருப்பதி போகலான் இருக்கேன், அதெல்லாம் சொல்லுவாள். அப்படி உத்தரவு கிடைச்ச பிறகு தான் அந்த யாத்திரையை ஆரம்பிப்பார். இப்போ இவர் சொல்கிறேனே, இந்த அன்பர் வந்து திருப்பதிக்கு போயின்னு இருக்கார். போகிற வழியில் திருப்பதிக்கு எப்போ போனாலும் காஞ்சிபுரம் போய் Periyava ளை தரிசனம் பண்ணிட்டு தான் போவார். Periyava ளை தரிசனம் பண்ணுறதுக்காக போகிறார். Periyava அங்கே இல்லை, பக்கத்தில் ஒரு புஷ்கரணியில் அங்கே இருக்கார் Periyava அப்படின்னு மடத்தில் சொல்கிறார். இவர் என்ன பண்ணுறார், இங்கேருந்து கிளம்பி அந்த புஷ்கரணிக்கு போகிறார். அது கிட்டத்தட்ட திருப்பதி போகிற வழி தான் அது. Periyava ளை அங்கே தரிசனம் பண்ணிட்டு அப்படியே போயிடலாமன்ட்டு எல்லாம் போகிறார். அப்படி போகிறப்ப அங்கே அந்த புஷ்கரணியில் கூட்டமான கூட்டம் Periyava ளை தரிசனம் பண்ணுறதுக்கு. இவன் என்ன பண்ணுறா, குடும்பத்தோடு போகிறா. Periyava எய்த்தாப்பில் நிற்கிறா, சம்முன்னு Periyava நிற்கிறா, அப்படி நிற்கிறா, ரெண்டத்தை வச்சு நிற்கிறா. எல்லாரும் பார்த்து இந்த குடும்பத்தில் வந்தவங்களாம் பார்த்து Periyava ளை பார்த்து கண்ணத்தில் போட்டு Periyava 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 ன்னு நமஸ்காரம் பண்ணுறா. இவர் இருக்கார்ல இந்த அன்பர், இந்த குடும்பத் தலைவர், Periyava ளை பார்த்து கோவிந்தா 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 கோவிந்தான்னு உணர்ச்சி பெருக்கோட கத்துற. Periyava வை பார்த்து ஒரு புன்னகை, ஒரு புன்னகை பார்த்து Periyava ஆசீர்வாதம் பண்ணுறார். உடம்பு வேர்க்கிறது அவருக்கு, பட்டப்பட்டப்ப உடம்பு வேர்க்கிறது. மெல்ல அவரை ஆசுவாசப்படுத்தி அந்த குடும்பத்தினர்கள் அவரை கூட்டின்னு வந்தபோது அவர் சொல்கிறானா, நம்ம ஊருக்கு போயிடலாம் அப்படிங்கிறாராம். குடும்பத்தில் இருக்கிறவெல்லாம் கேட்குறாளா, நம்ம திருப்பதிக்கு போயின்னு இருக்கோமே, திருப்பதியை தரிசனம் பண்ணலையே அப்படின்னு சொல்கிறப்ப அவர் சொல்கிறாராம், இல்லை எனக்கு திருப்பதி தரிசனமே ஆயிடுத்து, எனக்கு திருப்பதி தரிசனமே இந்த புஷ்கரணியில் ஆயிடுத்து, mahaperiyava எனக்கு பெருமாளாக தரிசனம் கொடுத்தார்னு அவர் சொல்கிற போது தான் அந்த குடும்பத்தில் இருக்கிறவாளுக்கு தெரிஞ்சது, எதுக்காக மகாபெரியவாளை தரிசனம் பண்ணுறப்ப கோவிந்தா கோவிந்தான்னு அவர் கத்தினார்னு அப்போத்தான் அவளுக்கு புரியறதா. இப்போ புரியறதா? Periyava எந்த ரூபத்திலும் நமக்கு தரிசனம் தருவார். நம்ம என்ன நினைக்கிறோமோ, காமாட்சியா, ஆதிசங்கரரா, கபாலீஸ்வரரா, பெருமாளா, நம்ம அவர் எப்படி வணங்குறோமோ அப்படி நமக்கு தரிசனம் பண்ணுவார். நாளை நிகழ்ச்சியிலும் இது போன்ற அனுபவங்களை காணலாம். நன்றி, வணக்கம்.